அவர் நம்ம மத்தியில இல்லை சொல்றதுக்கு மனசு வரமாட்டேங்குது. ஒரு நல்ல தலைவன் மட்டும் இல்லை, ரொம்ப நல்ல மனிதர். ஒரு அப்சல்யூட்லி ஈகோ இல்லை, எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். கட்சினா உலகமே தலைகளி நின்னாக்கா இந்த கட்சிக்காக நான் பாடுபடுவேன், அந்த விசுவாசம் அது அவர்கிட்ட தான் இருந்தது. அவர் வந்து என் அண்ணன் நான் வந்து இன்னைக்கு எழுந்து நிக்கிறேன் சொல்றதா, இல்ல ஒரு நண்பரை நான் எழுந்து நிக்கிறத சொல்றதா, எங்க குடும்பத்துல மூத்தவர் நான் சொல்றதான்னு எனக்கு தெரியல. அவர் எப்பவுமே சொல்வாரு, உனக்கு எனக்கு ஏதோ ஒரு போன ஜென்மம் பந்தமும் இருக்கு, அது என்னன்னு என்னால சொல்லிக்க தெரியல. இன்னைக்கு அவர் பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணுது. நிச்சயமாக அவர் வந்து எப்பவுமே எங்க மனசுல இருப்பாரு. கட்சி ரீதியாக இது மட்டும் இல்லை, இன்னைக்கு எல்லாரும் வந்து போற பார்த்தாக்கா இது கட்சி ரீதியாக இல்லை, ஒரு நல்ல நண்பர் எல்லாரும் எழுந்திருக்கோம்னா எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் ஒரு நல்ல நண்பர் நம்ம வந்து இழந்துட்டோம்னா எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர் மாதிரி ஒருத்தர் நிச்சயமாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னுடைய அரசியல் பயணம் அவர் இருக்கும்போது தான் ஆரம்பிச்சேன். அவர் தான் என்னை காங்கிரஸ்ல அழைச்சிட்டு வந்தாரு. ஆஹ் அவர் தான் என்னை வந்து இல்லை நீங்க காங்கிரஸ்ல இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாரு. அண்ட் நான் காங்கிரஸ் விட்டுட்டு போகும்போது கூட அதே அன்பு, அதே மரியாதை, அதே நட்பு தொடர்ந்து இருந்தது. இன்னைக்கு இந்த லாஸ் எனக்கு ரொம்ப பர்சனல் லாஸாக இருக்கு. இதுல இருந்து எப்படி மீட் வருவோம்னா எங்களுக்கு தெரியல. பட் I think it's நிச்சயமாக அது அவர் வந்து ஒரு வார்த்தையிலே நம்மளால வந்து வர்ணிக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாத ஏற்பட்டவர். அவர் கூட பழகுனவங்களுக்கு தான் அவருடைய வேல்யூ தெரியும். பேசும்போது அந்த தைரியம், ஒண்ணு மட்டும் பேசணும், மனசுல பட்டது மட்டும்தான் சொல்லணும். அது எல்லாமே வந்து சில பேருக்கு தான் அது வரும். ஒரு பொலிட்டிக்கலி ரைட்டு சொல்லுவோம் பாருங்க, அந்த பொலிட்டிக்கலி ரைட் ராங் நான் தெரியாது, என் மனசுல என்ன இருக்கோ அது மட்டும் தான் நான் பேசுவேன். ஸோ I think அந்த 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 தைரியம், அந்த கரேஜ் வேற எந்த தலைவருக்கு வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப பர்சனல் லாஸாக இருக்கு.
எனக்குமே கம்மியா.